நம்ம எல்லாரும் இப்போ என்ன பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரூர் அந்த கோர சம்பவம் தொடர்பாக பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய மற்ற அவலங்கள் வந்து மக்களுடைய கண்ணுக்கு படுறதில்ல. ஒரு கொடூரமான அவலமானது தமிழ்நாட்டில் அரங்கேறி இருக்கு. இதை முக்கியமாக நம்ம பேசணும். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் கரூர் சம்பவம் நடக்கலனாலும் இந்த சம்பவத்தை வந்து அவங்க கையில் எடுத்திருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வேற சில அஜெண்டாஸ் இருக்கு. அதனால அந்த ஊடகங்கள் பக்கம் நம்ம போகவே விரும்பல. அவங்கள பத்தி பேசி பேசி வாய்தான் வலிக்குது. இந்த கோர சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது ஒரு அவமானகரமான ஒரு சம்பவம்னு நினைக்கிறேன். என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில இரண்டு காவலர்கள் ஒரு தாய் கண்முன்னே அந்த தாயினுடைய மகள், அந்த மகளை வந்து ரேப் பண்ணியிருக்காங்க. கொடூரமான ஒரு சம்பவமானது அரங்கேறி இருக்குங்க. இந்த சம்பவத்தை படிக்கும்பொழுது என்னடா இது, நாங்களாம் ரொம்ப முற்போக்கு அது இதுன்னு வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் அந்த ட்ரில்லியன் இந்த ட்ரில்லியனுக்கு போயிட்டோம், டபுள் ட்ரில்லியனுக்கு போயிட்டோம், டபுள் பர்சன்டேஜுக்கெல்லாம் போயிட்டோம், பதினோரு பர்சன்டேஜுக்கு வளர்ச்சி அடைஞ்சிட்டு பொருளாதாரத்தில் ரொம்ப முற்போக்காக போயிட்டு இருக்கோம் அப்படிலாம் சொல்றீங்களே, ஆனால் என்ன இந்த கேவலமானது நீங்கள் கேலி செய்யக்கூடிய வடநாட்டில் கூட நடக்காதே, யூபியில் பீகாரில் கூட நடக்காதே, இப்படியான அவலமான ஒரு நிலையிலேயே தமிழ்நாட்டினுடைய காவல்துறையினுடைய லட்சணம் இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி ரொம்ப கோபமாக நம்ம வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். சம்பவத்தை முதல்ல நான் சொல்லிடுறேன். ஆந்திரா மாநிலத்திலிருந்து திருவண்ணாமலை சந்தைக்கு வாழைத்தார் ஏற்றி வந்த சரக்குந்து ஓட்டுநர் ஒருவர் திருவண்ணாமலை கோவிலில் வழிபாடு செய்ய விரும்பிய தமது சகோதரி மற்றும் சகோதரி மகளையும் உடன் அழைத்து வந்தார். திருவண்ணாமலைக்கு முன்பாக ஏந்தல் என்ற இடத்தில் சரக்குந்தை மறித்து சோதனை நடத்திய இரு காவலர்கள் அதில் இருந்த இரு பெண்களையும் வலுக்கட்டாயமாக இறக்கியுள்ளனர். சந்தைக்கு சென்று திரும்பும்போது அவர்களை அழைத்து செல்லும்படி சரக்குந்து ஓட்டுநரிடம் கூறியுள்ளனர். பின்னர் அவர்களை இருவரையும் கட்டாயமாக ஆளில்லாத பகுதிக்கு அழைத்து சென்ற காவலர்கள் தாயின் கண்முன்னே கண்ணெதிரே பத்தொன்பது வயது மகளை கொடூரமாக பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு தப்பி ஓடினர். பாதிக்கப்பட்ட பெண் திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வராங்க அப்படின்றதுதான் செய்தி. எவ்வளவு ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு பாருங்க. தாயோடைய கண் முன்ன ஒரு பெண்ணை வந்து ரேப் பண்ணிருக்கானுங்க ரெண்டு காவல்துறை பிசி கேடர்ல இருக்கக்கூடியவங்க. அவங்க ரெண்டு பேரும் இந்த கொடூரமான வேலையை வந்து பார்த்துருக்காங்க. அவங்களை இப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற செய்தி வருது. விசாரணையானது போயிட்டு இருக்கான். சஸ்பெண்ட் என்ன சஸ்பெண்டு? இப்படி கேவலமான வேலையை பார்க்கும்போது டிஸ்மிஸ் தானே பண்ணணும், வேலையை விட்டு தான் நிரந்தரமாக நிற்கணும். சஸ்பெண்ட் பண்ணி இப்போ விசாரணையை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு மோசமான ஒரு சூழல்ல தமிழ்நாடு போயிட்டு இருக்கு. சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு மோசமா இருக்கு அப்படின்றதுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு சாட்சி. கரூர் சம்பவத்தை நம்ம எந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கோமோ அதே அளவுக்கு பேச வேண்டிய ஒரு சம்பவம் தான் திருவண்ணாமலையில நடந்திருக்கு. இந்த சம்பவத்தை ஊடகங்கள் பெரிதாக பேசவே இல்லை. இவ்வளவு ஒரு கொடூரமா இருக்கு பாருங்க. காவலர்கள் வேலியே பயிரமைஞ்ச கதையா ரெண்டு காவலர்கள், அதுவும் ஆந்திரால இருந்து வந்த பொண்ணுங்க, என்ன நினைப்பாங்க? ம் இதாண்டா அவங்க லட்சணம் அப்படின்னு இது புரியல எனக்கு, என்ன எங்க போயிட்டு இருக்கு இந்த தமிழ்நாடு அப்படின்றதே நமக்கு தெரியல. இன்னொரு பதிவையும் கோவை சத்தியன், அதிமுகவுடைய கோவை சத்தியன் அவர்கள் போட்டிருந்தாரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது இன்னும் அதிர்ச்சியா இருக்கு. அவர் என்ன சொல்றாரு பாருங்க, ஆஹ் காவல் காவல்துறை காவலர்களால் பத்தொன்பது பாலியல் குற்றங்கள் கடந்த ஒன்பது மாதங்களில் தமிழ்நாட்டில் நடந்திருக்குன்றாங்க. பத்தொன்பது பாலியல் குற்றங்கள் ஒன்பது மாதங்கள்ல காவலர்களாலங்க, ஏதோ பொறுக்கியால, ரவுடியால, போதைப் பொருள் உட்கொண்டவனால, மோசமான சீர்கேடு செய்யக்கூடியவனால நடந்திருந்ததுன்னா கூட மோசமானது அது, அதுவே வந்து மோசமான ஒரு சூழல். ஆனா இங்க காவலர்களால பத்தொன்பது பாலியல் குற்றங்கள் ஒன்பது மாதங்கள் நடந்திருக்கு அப்படின்னு கோவை சத்தியன் அவர்கள் போடுறாரு. எங்கெங்க நடந்திருக்கு, என்னென்ன நடந்திருக்கு அப்படின்றதையும் அவரு லிஸ்ட் அவுட் பண்றாரு. அதில் நான் பார்க்கும்பொழுது அதுல நிறைய வந்து போக்சோ போக்சோ எதுக்கு போடுவாங்க? மைனர் குழந்தைங்களை வந்து பாலியல் ரீதியாக சீண்டும் பொழுது, அவங்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் தரும் பொழுது அல்லது ரேப் பண்ணும் பொழுதுலாம் இந்த போக்சோ வழக்கு வந்து போடப்படும். இந்த லிஸ்ட்ல இந்த பத்தொன்பது பேரையும் வந்து அவர் லிஸ்ட் பண்ணியிருக்காரு. இந்த பத்தொன்பது பேர் லிஸ்ட் படிக்கும் பொழுது அதுல நிறைய போக்சோங்க, குழந்தைங்க கிட்ட இப்படி பண்ணியிருக்கானுங்க, அதுவும் காவலர்கள் அப்படின்ற பேர்ல. தெரியல எனக்கு, ஆஹ் தமிழ்நாடு தானா இது, இல்லை நம்ம கிளம்பி திரும்ப யூபிக்கெல்லாம் போயிடலாமா, அங்கே நல்லா இருக்குமா என்னன்னு தெரியல. ஏன்னா இந்த கேவலமான நிலையில இது போயிட்டு இருக்கு தமிழ்நாடு. இப்படி போயிட்டு இருக்கும்போது நாங்கள் திராவிட மாடல், நாங்கள் அடுத்ததும் நாங்கள் தான், நாங்கள் இரநூறு சீட்டு வின் பண்ண போகிறோம். எப்பா நீ இரநூறு இல்லை ஐநூறு சீட்டு கூட வின் பண்ணுப்பா, அதெல்லாம் ஒன்றும் தடுக்க போகிறது இல்லை. ஆனால் இந்த கேவலமான நிலையில தமிழ்நாட்டை வச்சுட்டு நீ ஐநூறு சீட்டு வின் பண்ணா என்ன, ஆறுநூறு சீட்டு வின் பண்ணா என்ன, நீ தோத்து போனா என்ன, நீ ஜெயிச்சா என்ன? இந்த கேவலமான நிலையில தமிழ்நாடு இருக்கு. குறிப்பாக நம்ம பேச வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் நினைக்கிறேங்க, காவல்துறை ரொம்ப மட்டமாக போயிட்டு இருக்கு அப்படின்றதுக்கு இதெல்லாம் முக்கியமானது. சட்ட ஒழுங்கு ஒரு நாட்டுல சரியாக இருக்கும் பொழுதுதான் அந்த நாட்டுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒழுங்கா நடைபெறும். சட்ட ஒழுங்கு சரி இருக்கும்போது தான் மக்களிடையே ஒரு அமைதியானது நிலவும். இப்போ சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னும் பொழுது இவனை அவனை வெட்டுவான், அவனை இவனை வெட்டுவான், இது வந்து ஒரு அசாதாரண ஒரு சூழலுக்கு இந்த மாநிலத்தை தள்ளும். அதனால ரொம்ப முக்கியமானது ஒரு மாநிலத்துக்கு சட்ட ஒழுங்கு. ஆனா அந்த சட்ட ஒழுங்கே இன்னைக்கு சந்தி சிரிக்குது தமிழ்நாடு. காவலர்களால பத்தொன்பது செக்ஷுவல் அலிகே செக்ஷுவல் அஃபென்ஸ் வந்து நடந்திருக்கு கடந்த ஒன்பது மாசத்துலன்னு ஒரு பதிவு வருது அப்படின்னா என்னால் இதை வந்து ஜீரணிக்கவே முடியல, என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கு. இந்த நிலையில வந்து பொறுப்பு டிஜிபியை தமிழ்நாட்டுக்கு நியமிக்கிறாங்க. அதுவும் ஏழாவது ஆறாவது ஏழாவது எட்டாவது ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தவர் அவர் அவரை வந்து பொறுப்பு டிஜிபியா தமிழ்நாட்டை தமிழ்நாட்டில் நியமிக்கிறாங்க. தமிழ்நாடு இவ்வளவு பெரிய மாநிலம், தொடர்ச்சியாக நிறைய குற்றங்கள் இங்க நடந்துகிட்டே இருக்கு, சட்ட ஒழுங்கு சீர்கேடு இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் அவ்வளவு குற்றச்சாட்டுகளை முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த சூழல்ல எதற்காக நீங்க பொறுப்பு டிஜிபியை போடுறீங்க?
அதுவும் அவர் ஆறாவது ஏழாவது எட்டாவது ரேங்க்ல இருக்காருன்னு சொல்றாங்க. சரி, ரெண்டாவது மூணாவது நாலாவது ரேங்க், அவர் ஏழாவது எட்டாவது எங்கேயோ ரேங்க்ல இருக்கார். அவரை தூக்கிட்டு வந்து எதுக்கு பொறுப்பு டிஜிபியா போடுறீங்க? தமிழ்நாடுன்னா அப்படியே சூப்பரா போயிட்டு இருக்கா? சுவிட்சர்லாந்து மாதிரி இருக்கா? இல்லை டென்மார்க் மாதிரி அவ்வளோ சூப்பரா போயிட்டு இருக்கா? சொர்க்க பூமியா இருக்கா? நீங்க வந்து ஏதோ விளையாட்டுக்கு பண்றதுக்கு ரெகுலர் டிஜிபி நியமிக்காம பொறுப்பு டிஜிபி நியமிச்சு ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, ரொம்ப கேவலமான நிலையில ஒரு கவர்மெண்ட் ஆனது இங்க நடந்துகிட்டு இருக்கு. அவ்வளவுதான் சொல்ல முடியும். இந்த காவலர்கள் தான் எது இதே போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான் கரூருக்கும் ப்ரொடெக்ஷன் போட்டாங்க. இன்னைக்கு நாங்கள் உத்தமர்கள் உத்தமர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் மீட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க எதுக்கு ப்ரெஸ் மீட் கொடுக்குறீங்க? அதான் ஒரு நபர் ஆணையம் இருக்குல்ல, அவங்க விசாரிச்சு உங்க மேல தப்பா இல்லையான்னு சொல்ல போறாங்க. அப்போ நீங்களும் ப்ரெஸ் மீட் கொடுப்பீங்க, ஒரு நபர் ஆணையமும் ஒரு அறிக்கை கொடுக்கும். எதுக்கு அது? அப்புறம் அதுக்கு ஒரு நபர் ஆணையம் எதுக்கு கலைச்சி விட்டுருங்க. அதான் உங்க ப்ரெஸ் மீட்டே கரெக்டாக தானே போயிட்டு இருக்கு. டெய்லியும் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க காவல்துறை, அப்புறம் எதுக்கு? இந்த இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு தான் கரூருக்கும் ப்ரொடெக்ஷன் போட்டிருக்காங்க. இன்னைக்கு நாங்கள் உத்தமர்கள் தான் உத்தமர்கள் தான் சரியாக தான் நடந்துக்கிட்டோம் அப்படின்னு வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. காவல்துறையை சீரமைக்க வேண்டிய, மறு கட்டமைப்பு செய்ய வேண்டிய ஒரு நேரம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் திமுக செய்யாது. திமுகவுக்கு அந்த திராணி தகுதி அதெல்லாம் கிடையாது. வேற கவர்மெண்ட் கண்டிப்பாக வந்து தான் அதை செய்யணும். வர கவர்மெண்ட்டாச்சும் அதை செய்யணும் அப்படின்றது கோரிக்கை. என்ன பண்றாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது போன்ற ஒரு அவலம் தமிழ்நாட்டில் இனிமே நடக்கக்கூடாது. அப்படியான ஒரு தண்டனையை இந்த ரெண்டு கயவர்களுக்கும் ரெண்டு பொறுக்கிகளுக்கும் வந்து அரசு தரணும் அப்படின்றது என்னுடைய பார்வை. இதுக்கு மேல என்ன பேசுறதுனே தெரியல.